ஃப்ரெண்ட்ஸ், அது என்னடா மைக் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. ஓகே, அதெல்லாம் சரி பண்ணிட்டேன். ஏண்டா கொஞ்சம் கிளியராக தேவைப்படுது. இப்போ நான் கதைக்கிற முறை உங்களுக்கு விளங்காது. என்ன செய்கிறதா கூட இங்கே எனக்கு எவ்வளோ தூரம் மட்டும் பார்த்தீங்கன்னா வயல் காணிகள் இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக வயல் காணிகள் தான். அப்படியே சம்மாந்துறைக்கு 7 கிலோமீட்டர், கல்முனை 6 கிலோமீட்டர் இடது பக்கம் சுடன்தலை வந்து தூரத்துக்கு தண்ணி நின்று இருக்கு பாருங்க. இந்த ரோட்டை தெரிஞ்சுக்காது, அப்படி மட்டமாக அப்படியே போயிருக்கும் போல அப்படியே ஃபுல்லாக. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா பாலமுனையில் இருக்கோம். இப்போ நம்ம என்னத்துக்காக இப்போ வீடியோ எடுத்து வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, இல்லை முன்னால் எடுத்த வீடியோ தான். இந்த ரோட்லாம் இப்போ கிளியர் ஆகிட்டா என்னடா நம்ம வீடியோ எடுத்து போட்டிருக்கோம், அதில் போகவே இல்லை அப்படின்ட்டு இப்போ நாங்களே அப்டேட் பண்ணி கொண்டிருக்கோம். இப்போ எந்தெந்த ரோட் போகலாம், எந்தெந்த ரோட் போகலாது, நிறைய பாதையில் பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் உடஞ்சிருக்கு, இது சேஃப்டியாக இல்லையா, அந்த மாதிரி அப்டேட்லாம் பண்ணி கொண்டிருக்கேன். மறக்காமல் நம்ம சேனலுக்கு போச்சு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே வீடியோ கண்டினியூவாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா மண்டூரில் இருக்கிற பாலமுனையில் நிற்கும். ஏன் மண்டூரில் இருக்கிற பாலமுனைனா பாலமுனைக்கு நாங்கள் ஒன்று இருக்குது, அதான் உங்களுக்கு கையோட அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு. பாலமுனை இங்கே பக்கம் பெருசாக இன்னும் தனியாக காணலை, வாகனங்கள்லாம் இப்போ இங்கே ஓடிக்கொண்டு தான் இருக்குது. நான் ஏன் இப்போ திரும்பி ரோட்லாம் காட்டிட்டு வரேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் ஒரு அப்டேட் தந்தீங்க, அந்த ரோட்டால் போகலாமா இல்லையான்னு நிறைய பேர் யோசனையிலேயே வீட்டுக்குள்ளே இருப்பீங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாமான்களை நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா மழை காலம் வேறு, நீ திரும்பி திரும்பி எங்கெங்கே வெள்ளம் போடும், இப்போ நிறைய வான்கதவெல்லாம் திறந்து விட்டாங்க. அதாலேயே உங்களுக்கு அந்த நேரத்தோடைய எல்லாத்தையும் நாங்கள் அப்டேட் பண்ணி கொண்டிருக்கோம். அப்படியே பஸ்காரன் ஒரு சைட்டாலேயே வரான்டா ப்ரோ அங்கே. ஆனால் இங்கே பல்ல கை பெருசாக தண்ணியை காணலையே ப்ரோ. இங்கே பெருசாக தண்ணியை இதாக இங்கே இடிச்சிட்டு உடச்சிட்டு போயிருக்கேன். இந்த உடச்செடுத்து போயிருக்குதான் இடத்தெல்லாம் தண்ணி இருந்தது. ஆனால் தண்ணி வத்திட்டு ஃபுல்லாக, அதால் கொஞ்சம் பரவாயில்ல. இங்கே பாருங்க ப்ரோ, எப்படி ப்ரோ இருக்குது சீன், அப்படியே வழியாக இருக்கு ப்ரோ. காட்சியோட காட்சியோடைய வரணுமா இருக்குது. அப்படியே நம்மளோட சேர்ந்து இயற்கையும் ரசித்து வர வேண்டியது. இது வந்து பாலமுனை ஸ்கூல். இப்போ நம்ம அதைத்தான் நம்ம கடந்து போய் கொண்டிருக்கோம். இப்போ பெரும்பாலும் நான் நினைக்கிறேன் அதுக்கு இதுக்கு அங்கால எங்கேயாச்சும் வெள்ளங்கள் நிற்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது கூடுதலாக. பார்ப்போம் என்ன மாதிரின்னு சாத்தியம் தெரியல.
ஆனால் இங்கே விட ப்ரோ சித்தாண்டி பக்கம்லாம் கடுமையாக வெள்ளம் நின்று. ஆனால் இப்போ சித்தாண்டி ரூட்டெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கிளியர் ஆகிட்டு இப்போ வாகனமெல்லாம் போகலாம். ஆனால் கொழும்புக்கு வேறு ரூட் தான் கொடுத்துருக்காங்க போல். அது என்ன மாதிரின்னு எனக்கு தெரியா. கொழும்புக்கு வேறு ரூட்டுக்கெல்லாம் போகுது இப்போ. அது என்ன மாதிரி அப்டேட்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கண்டிப்பாக அதை விசாரித்து நான் பார்த்துட்டு உங்களுக்கு எல்லாத்தையும் அப்டேட் பண்ணுறேன். கிரான் பக்கத்துலேருந்து அந்த அங்கே ஆத்துக்கங்கால போகிற ரூட்டெல்லாம் ஃபுல்லாகவே க்ளோஸ் ஆகிட்டு இப்பயும் அங்கே தண்ணி வத்தலை. இந்த படகு மூலம் தான் இப்போ சஃபாரி செஞ்சு கொண்டிருக்காங்க. இப்போ இது நான் முக்கியமாக எடுக்க வந்த இந்த வீடியோ இந்த இடத்த என்னது பார்த்தீங்கன்னா நட்பட்டி முனை இருக்குது தானே. நட்பட்டி முனை வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து வெள்ளத்தில் தாண்டிட்டு அப்படியே நட்பட்டி முனையை பார்த்தீங்கன்னா வெள்ளத்தில் ஃபுல்லாகவே தாண்டிட்டு, அதுக்காக தான் நான் இப்போ எடுக்க வந்திருக்கேன். நட்பட்டி முனையை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னா அப்படியே வெள்ளத்துலேயே நிறைய தாண்டி போய் தானே. நான் அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக நான் அப்டேட் பண்ணணும். ஏன்டா அந்த போக்குவரத்து இப்போ ஏன் போகலாமா இல்லையாண்டு தெரியாது. அந்த ஒரு காரணம் மெயினாக நான் வந்த காரணம், இதெல்லாம் எடுக்க வந்த காரணமே ஃப்ரெண்ட்ஸ். அது என்னடா மைக் கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு. இப்போ ஓகே, அதெல்லாம் சரி பண்ணிட்டேன். ஏன்டா கொஞ்சம் கிளியராக தேவைப்படுது. அப்புறம் நான் கதைக்கிற முறை உங்களுக்கு விளங்காது. உண்மையாக இந்த வெள்ளத்தால் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் அவங்களே மீன் பண்ண வச்சுருக்காங்க. சரியான லோஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், சரியான லோஸ்ட். அப்படியே அவங்களோட அந்த மீன் வளர்ப்பு இருக்குது தானே, அதுக்கு மேலாலே நெட்டுக்கு மேலாலே
ஆனா இந்த சைட்ல கூட தண்ணி நின்றுக்கு. இந்த பக்கம் இங்க பெருசா இல்லை.
இல்லை, அதுதான் இங்கே பக்கம் தண்ணி அடிச்சிட்டு வந்துக்கு ப்ரோ.
இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படிங்கிறது.
இங்கே கூட தண்ணி இங்கே அது ஏற்ற பூமி தானே, தண்ணி வடிஞ்சு இங்கே எதுக்குள்ளே வந்துருக்கு கடை ரெண்டு நிற்கலை. அதாவது எந்த பழத்து பக்கம் தெருவில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற்ற பூமி, இது வந்து பள்ளக்காய். அதில் அங்கேருந்து வர தண்ணியெல்லாம் டக்குன்னு ஸ்பீட்டாக வந்து இங்கே வந்து இறங்கிடும்.
இதெல்லாம் வெயில் அடிக்குது.
இங்கே வயலெல்லாம் அவ்வளோ சேதமாயிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பக்கமும் நல்லா சேதமாயிட்டு வயல் அப்படியே ஃபுல்லாக இதாகிட்டு எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி நின்றுருக்கு பாருங்க.
இதில் எப்படி தண்ணி போயிருக்கு?
இந்த ரோட்டை தெரிஞ்சுக்காது, அப்படி மட்டமாக அப்படியே போயிருக்கும் போல் அப்படி ஃபுல்லாக.
மிஷின் இறங்கினா மிஷின் நான்
ஓ மிஷின் பொட்டியோட தந்துக்கும் நினைக்கிறேன் அப்படியே. இது என்ன ஊர் போல? இது
தெரியல. நீங்கள் போட்ட பாருங்க.
ஊர் என்னன்னு உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இது போட்டை பார்த்தா தான் நீ சொல்லலாம் ஊருகள் என்ன என்னன்ட்டு. இந்த ஊர் பேர்கள் தெரியாத காரணம் தெரியுமா, நம்ம பெருசாக இங்கே பக்கம் வாரது வீதம் குறைவு, அந்த ஒரு காரணம் தான். தம்பி தம்பி இது என்ன ஊர் தம்பி? இது என்ன ஊர் இது?
இதா வேப்பேடி.
ஓ வேப்பேரி என்ன? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கிறது பார்த்தீங்கன்னா வேப்பை அடியில் நிற்கும் நாங்கள். இப்போ வேப்பை அடியில் நிற்கும். இப்போ நம்ம போய் பார்ப்போம். இப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்களுக்கு நமக்கு நட்படி போலைக்கு. இங்கே பெருசாக பாதிப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். என்னடா வெள்ளத்தால் இது கொஞ்சம் ஏத்தமான பூமின்னு நினைக்கிறேன். அதால் வெள்ளங்கள் பெருசாக ஊரில் நின்ற மாதிரி காணலை, என் கண்ணுக்கு ஒன்றுமே தென்படலை. இந்த இங்கே வாங்க கடும் ஏத்தம். இங்கே பக்கம் அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா அந்த சரிஞ்ச மாதிரியே, அதால் இங்கே வந்து நிற்கிறது குறைவு. புரியுது. வைத்தியசாலை. ஆனால் சுவராக இங்கே பக்கம் பல்ல கை நின்றுருக்கு தண்ணியெல்லாம் இறங்கி அப்படியே. வேப்பை அடி ஸ்கூல். இங்கே பாருங்க.
இங்கெல்லாம் பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா வெள்ளாமைக்கு இப்போதைக்கு ஒரு சேதமும் இல்லை. இங்கெல்லாம் இங்கெல்லாம் காட்டுறா ப்ரோ அப்படியே. இங்கெல்லாம் ஓகே, இங்கெல்லாம் பெருசாக ஒரு சேதமும் வரல. ஆனால் கொஞ்சம் நம்ம அந்த மண்டூர் கொஞ்சம் வங்கல பக்கம் தான் கடும் சேதமாக இருக்குது. இது கொஞ்சம் ஏன்னாடா இது ஏற்ற பூமி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து தண்ணி தேங்கி நிற்கல, அது கீழே இறக்கத்துக்கு போயிடும். அதாலேயே இங்கே தண்ணி வந்து பெருசாக நீர் தேக்கத்துக்கு இல்லை, அந்த அளவுக்கு பெருசாக சேதமாகலை. இதே மற்ற மற்ற இடங்களை பார்த்தீங்கன்னா கலக்கா சேதம் ஃபுல்லாக. ஆனால் இதோட இப்போ மோசமாக இருக்கும். இப்போ நான் நினைக்கிறேன் ஊர் வழியே உள்ளுக்குள்ளே மருதமுனை ஒரு கல்முனை அப்படியே ஃபுல்லாக ஊருக்குள்ளே தான் தாண்டிருக்கும். ஏன்னா இங்கே வந்து பெருசாக ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா விவசாயம் தான் கூடுதலாக நம்பி மக்கள் இருக்காங்க. விவசாயம் தான் செய்கிறதா கூட. இங்கே நீங்கள் எவ்வளோ தூரம் மட்டும் பார்த்தீங்கன்னா வயல் காணிகள் இருக்குது பார்த்தீங்களா, ஃபுல்லாக இங்கே ஃபுல்லாக வயல் காணிகள் தான். அப்படியே நேரம் சரியாக 12:33. நமக்கும் பசிக்க ஆரம்பிச்சிட்டு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இங்கேருந்து நீ கிளம்பணும். உங்களுக்கு அந்த நட்பட்டி முனையருக்கா காட்டிட்டோம்னா நாங்கள் அப்படியே கிளம்பிடுவோம். இனி இந்த வீடியோவில் வருமா இல்லை அடுத்த வீடியோவில் வருமான்னு தெரில. இங்கே பாருங்க, சின்ன சின்ன படியனுங்கெல்லாம் வேலை செய்கிறானு.
மாட்டுக்கு பிள்ளை ரோடு.
தாக்கத்தையோட நிற்கார் ஆள் பார்த்தியா, ஆள் தாக்கத்தையோட நிற்காரு. மறுபடியும் சொல்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த இடங்களை திரும்பி திரும்பி காட்டுறன்றதுக்கு இல்லை, என்னத்துக்காக காட்டுறோம், அந்த ரோட்டில் நீங்கள் போகலாமான்றது மட்டும்தான். இது 100க்கு 100% இந்த ரோட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு நமக்கு சேஃப்டி, இதுக்குள்ளே போகலாம். இனி மற்ற மற்ற ஊர்கள் வரும்போது தான் உங்களுக்கு மற்றதெல்லாம் நான் அப்டேட் பண்ணுவேன். இங்கே இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சேதம் இல்லை, வெள்ளாமையெல்லாம் ஓகே நல்லா தான் இருக்கு. இங்கே பெரும்பாலும் இங்கே பக்கம் பெருசாக வெள்ளம் இல்லை பார்த்தியா ப்ரோ, வெள்ளம் இல்லை பார்த்தியா, வெள்ளம் துப்புரா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தண்ணியே நிற்கலன்னு நினைக்கிறேன்.
ம் இங்கே இல்லை.
பெரும்பாலும் நம்மட ஏரியாவை தான் வளைச்சி வளைச்சி தாக்கிட்டு போயிருக்கு. ஆனால் நிற்காதது நல்ல தான். ஏன்னா பெரும்பாலான நிலங்களை நீங்கள் இங்கேருந்து பாருங்க, கண்ணு கட்டுற தூரம் மட்டும் பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களாக தான் இருக்குது. அதாவது விவசாயம் செய்திருக்காங்க, விதைச்சிருக்காங்க நெல். சரியா, வெள்ளாம பூமி இதெல்லாம். அதனால் நிற்காம போனதே நமக்கு ஒரு பெரும் மகிழ்ச்சி தான். இங்கே பக்கம் தண்ணி வரலன்றதே சந்தோஷம்தான். இப்போ இதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா பள்ள பூமியாக வரும் அப்படியே. இங்கே இருங்க, இது எவ்வளோத்துக்கு ஏற்றம் பாருங்க, இந்த ரோட்டை ஏறி வருது அப்படியே. இனி அதுக்கு அங்கால பார்த்தீங்கன்னா பள்ள கையாக வரும். அதில் தான் இந்த நட்பட்டி முனை அந்த மாதிரி ஊர்கள் வந்து சேரும்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஓந்தாச்சி மடம் பாலத்துக்கு மேலால தண்ணி போச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் என் வாழ்நாளில் கூட நினச்சி கூட பார்க்கல இந்த அளவுக்கு ஓந்தாச்சி மடத்து பாலத்தால தண்ணி போகுண்டு. அந்த அளவுக்கு தண்ணி போச்சு ஃப்ரெண்ட்ஸ். நான் இது வரைக்கும் நான் நினச்சி கூட பார்த்ததே இல்லை. நட்பட்டி முனையெல்லாம் எப்படி இருக்கோ தெரில. அதாவது கிட்டங்கி பாலமெல்லாம் இப்போ என்ன உருவத்தில் இருக்கு, வானத்தில் போகலாமா இல்லை திரும்பியுமே நாங்கள் வந்த வேகத்திலேயே ஊர் பக்கம் இதாலேயே போகணுமா என்று தெரியல. அந்த தெரியுது சவளக்கடை ஏரியா தான் அந்த அப்படியே இல்லை, இதுவும் சவளக்கடையான்னு தெரியல. எந்த இதில் ஊரில் ஒரு போட் இல்லை, ஒன்றையும் இல்லை. போட்டில் பார்த்தா சரி நாங்கள் அப்டேட் பண்ணுவோம், பார்ப்போம் இதுலையாச்சும் போட் இருக்கான்னு. ஒரு பார் தான் இருக்குது. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் சவளக்கடை. நான் சொன்னேன் தானே, போட் இல்லாதால தான் நான் அப்டேட் பண்ணல. இந்த ஊரை பார்த்தீங்கன்னா இது ஊர் பேர் வந்து சவளக்கடை, சரியா? இது வந்து சவளக்கடை. இதெல்லாம் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா அம்பாறைக்கும் போய் கொள்ளலாம். இதால் அப்படியே அந்த ரோட்டு ஒன்று ரெண்டு ரோட்டாக பிரியும். அதில் நீங்கள் வலது பக்கம் போனீங்கன்னா அம்பாறைக்கு போகலாம், நேராக போனீங்கன்னா சம்மாந்துறைக்கு போகலாம். அது வந்து ஷார்ட் கட், சரியா? அம்பாறை போய்க்கலாம் லேஸ். ஆனால் இப்போதைக்கு போகலாமான்னு கேட்டால் தெரியாது. ஏன்டா இப்போ சில நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நிற்கலாம் அவ்விடத்தை, அதால் தெரியாது. நீங்கள் அப்படியே இயற்கையாகவே ரசிச்சுட்டு வாங்க. இங்கே இருங்க, இதெல்லாம் வெள்ளாமல் சரி. நான் சொன்னேன் இங்கே பக்கம் கொஞ்சம் வர வர நீ பள்ளக்காய் காணிகள் தான் வரும். அப்படியே வாங்க, போட்லேயே டீட்டெயில்ஸாக போட்டிருக்காங்க. இதெல்லாம் மில் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் மில். அப்படியே இதோட நேராக போனோம்டா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சம்மாந்துறைக்கு 7 கிலோமீட்டர், கல்முனை 6 கிலோமீட்டர் இடது பக்கம் சுடன்தலை வந்து இப்போ நம்ம போக வேண்டியது நேராக இல்லை, நேராக போனால் சம்மாந்துறை போகலாம். பட் நம்ம சம்மாந்துறை போகல, இங்கேருந்து அப்படியே கல்முனை, அதாவது நம்ம ஊர் பக்கம் தான் போக போகிறோம். இது வந்து சவளக்கடை போலீஸ் ஸ்டேஷன், இந்த ரவுண்ட் அபவுட். இங்கே இதெல்லாம் தண்ணி நின்று கடுமை, என்னடா ஓடி தெரிஞ்சுக்கு தண்ணியெல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த இடத்துல இருந்து இந்த வீடியோ நம்ம முடிக்க போகிறோம். உங்களுக்கு நான் அங்கால போயிட்டு எல்லாத்தையுமே ஒரு ஒரு இதாக அப்டேட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். அது மட்டும் இல்லை, எல்லாருமே சேஃப்டியாக இருங்க.